நாட்டை துண்டாடுவதற்கு துடிதுடித்துக் கொண்டிருந்து இந்த நாட்டில் எங்களை விரட்டுவதற்காக மிரட்டல் விடுக்கிறீர்களா? எப்படி மிரட்டுறாங்க? இந்த பாருங்க, ரொம்ப பேசுனீங்க, ரொம்ப ஆட்டம் போட்டீங்க, தமிழகத்தை குஜராத் ஆக்கிடுவோம். மிரட்டான் பாருங்க, தமிழகத்தை குஜராத் ஆக்கிடுவோம் சொல்றியே, முஸ்லிம்களுடைய திட்டம் ஒண்ணு இருக்கிறது. காவல்துறை, உளவுத்துறை கொஞ்சம் நோட் பண்ணிக்கங்க. வன்முறையை தூண்டும் விதத்துல ஒருத்தன் பேசினான்னா, சமீபத்துல உத்தரப்பிரதேச மாநிலம் முசாஃபர்ல ஏற்பட்ட கலவரத்திற்கெல்லாம் காரணம் என்ன? பாஜக எம்எல்ஏக்கெல்லாம் வன்முறையை தூண்டும் விதத்துல பேசி விட்டு தான் 40 பேர் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் 153A section படி கைது செய்தீர்களா இல்லையா? மத உணர்வுகளை தூண்டும் விதத்துல பேசினால் கைது செய்யணுங்கிற சட்டப்படி இந்த அயோக்கியர்களை காவல்துறை கைது செய்ய வேண்டும். நீங்க அவனை ஊர் ஊரா சுத்த விட்டு இருக்கிறீங்க. எம்எல்ஏ ராஜா எல்லாம் பேசுறது நாட்டை குஜராத் ஆக்கிடுவாங்களாம், மிரட்டுறாங்க. ஒரு பக்கம் என்னடான்னு கேட்டா இதையெல்லாம் மறக்கணும்னு ராஜ்நாத் சிங் பேச விடுறதும், இதையே நீங்க ஏன் மீண்டும் மீண்டும் சொல்றீங்க, இதனால் மோடி ரொம்ப வருத்தப்படுறாருன்னு சொல்றதும், இல்லாட்டி நாங்க நாட்டை குஜராத் ஆக்கிறோம் இவனுக்கு மிரட்டுறதும் பூச்சாண்டி கட்டுறாங்க. ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், எங்களுக்கு இரண்டு பாதுகாவலை இஸ்லாம் கொடுத்திருக்கிறது. ஒன்று ஏகனாகிய இறைவனுடைய பாதுகாவல். அந்த பாதுகாவலை எவனாலையும் மோதி ஜெயிக்க முடியாது. அது வரலாறு உண்மைப்படுத்திக் கொண்டிருக்கிறது. இன்றைய நாட்டில் முஸ்லிம்களை துண்டாடி, அந்த முஸ்லிம் பெண்களை கற்பழிக்க தூண்டி, அந்த அப்பாவி முஸ்லிம்களை படுகொலை செய்து புதைகுழியில நிரப்பினீர்களே, இந்த அத்வானி நாடெங்கிலும் ரத யாத்திரை செய்து ரத்த யாத்திரை செய்தாரே, இந்த அத்வானியுடைய கனவு என்ன? அவன் ஒரு கிழவன், மோடி கிழவன், இவன் ஒரு இளைய அத்வானி, எல்லாம் ஒண்ணுதான். இந்த அத்வானியுடைய கனவு என்ன? எப்படியும் இந்த நாட்டை ஆள வேண்டும். இறைவன் என்ன பண்ணா, முஸ்லிம்களுடைய பத்வா, அடே நீயும் போராடு, நீயும் ஜனநாயகம் நில்லு, நியாயத்தை தட்டி கேளு, நானும் நாடி இருக்கிறேன். இறைவன் எப்படி போட்டோம் போட்டோம், நல்ல கிளப்பு, ஊரெல்லாம் பிரபலமாகு, ஃபேமஸ் ஆகு, தேச தந்தையின் பேர் வாங்கி வாங்கிட்டியா, அப்படியே கொண்டு போய் மேல வச்சு இமயமலை தூக்கிட்டு போய் நிக்க வச்சு திரும்ப வச்சு ஓங்கி மிதிச்சாங்களா இன்னைக்கு? அதாங்க அல்லா வச்சது அடி. அடுத்து இவன் வந்திருக்கான், யாரு சீன் போடுறதுக்கு இவன் வந்திருக்கான். திருச்சிக்கு வரேன், பாத்துருவோம் பாத்துருவோம், அதே பாத்துருவோம். ஏகனாகிய இறைவனுடைய அந்த சன்னிதானத்துல ஒரு பையன் உருப்பட மாட்டான். இரண்டாவது இங்கே ஒரு பாதுகாவல் இருக்கிறது.